இப்போ நான் பார்க்க போகிறது 9th maths second chapter எடுத்துக்காட்டு 2.5 பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க பாருங்கள். கீழ்காணும் தசம எண்களை P by Q என்ன கொடுத்துருக்காங்க குறிப்பில், P comma Q belongs to Z. இசட்னா முழுக்கள் அப்படின்னும் போது இந்த நமக்கு என்ன கொடுத்துட்டாங்க, பி கியூன்றது பின்ன வடிவத்தில் கொடுத்துட்டாங்க. பி பை கியூ, இங்கே பியும் கியூவும் நமக்கு முழுக்கள். இங்கே ஆனால் வந்து கியூ வந்து not equal 0, Q not equal 0ன்னா இந்த டைம் எல்லாமே நமக்கு பி, கீழே எதுவுமே இல்லை, ஒன்று இருக்கிறது அர்த்தம். சரிங்களா? அந்த ஒன்று தான் நமக்கு not equal 0, அங்கே 0 வராது அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அப்போது 4 சப்டிவிஷனாக கொடுத்துருக்க தசம எண்களை பார்த்தீங்கன்னா நம்ம பின்ன வடிவத்தில் மாற்றி எழுதணும். இப்போது ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், 0.3 மேலே நமக்கு பார் கொடுத்துருக்காங்க. நமக்கு இது வந்து தசம வடிவத்தில் கொடுத்துருக்காங்களா, இதை நம்ம பின்ன வடிவத்தில் மாற்றி எழுத போகிறோம். ஃபஸ்ட் என்ன பண்ணலாம், கொடுத்துருக்கிற டேர்ம் வந்து நம்ம எக்ஸ்னு எடுத்துப்போம். இப்போ எக்ஸ் ஈக்குவல் 0/3 அடுக்கு இங்கே வந்து பார் நமக்கு மேலே. சரிங்களா? எங்க இந்த எக்ஸ்ன்றது நம்ம எடுத்துக்கலாம், நீங்கள் எக்ஸ் தான் எடுத்துக்கணுன்ட்டு இல்லை, ஒய் இல்லை, உங்களுக்கு என்ன லெட்டர் வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? இங்கே பார்னா இந்த 3 திரும்ப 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 வரும்ன்றது மீனிங். அப்போ என்ன ஆகும், எக்ஸ் ஈக்குவல் 0.333 இந்த மாதிரி எக்ஸட்ரா வந்துகிட்டே இருக்குன்றது. இப்போ நெக்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே புள்ளிக்கு இந்த பக்கம் ஒரு இலக்கம் தான் இருக்குது. அப்போ ஒரு இலக்கம் அப்படின்னா 10. அப்போ இங்கே என்ன பண்ணோம், 10 ஆளை. சரிங்களா? 10ஆல் இருபுறமும் பெருக்க, ஃபுல் ஃபார்மில் இங்கே எழுதிக்கோங்க. 10ஆல் இருபுறமும் பெருக்கன்னிட்டு இப்போ ரெண்டு பக்கம் பெருக்கும் போது இங்கே 10 இன்ட்டு எக்ஸ்னு வருமா, என்ன வரும், 10 இன்ட்டு 0.333 எக்ஸட்ரா போயிட்டே இருக்கும். 10 எக்ஸையும் பெருக்குனா 10 எக்ஸு ஈக்குவல் இப்போ 10 பெருக்கும்போது நமக்கு என்ன ஆகும், ஒரு ஸ்தான் தள்ளி புள்ளி வருமா. அப்போது இந்த 0.33 இருக்கிறது ஒரு ஸ்தான் தள்ளி புள்ளி வந்துச்சுன்னா 3.33 வரும் எக்ஸட்ரா. இதே போல் வந்துகிட்டே இருக்கும். இப்போ என்ன பண்ணலாம், இந்த எக்ஸ் ஈக்குவல் 0.333ன்னு எடுத்து பார்த்தீங்களா எக்ஸட்ரான்ட்டு, இந்த டேர்ம் இங்கே வந்து சமன்பாடு 1னும் இது சமன்பாடு 2ன்னு எடுக்க போகிறோம். சரிங்களா? என்ன பண்ணலாம், சமன்பாடு 2லிருந்து சமன்பாடு 1 கழிக்க போகிறோம். சமன்பாடு 2 என்ன, 10 எக்ஸு ஈக்குவல் 3.333 எக்ஸட்ரா. அடுத்து ஒன்றாவது சமன்பாடு என்ன, எக்ஸ் ஈக்குவல் 0.333 எக்ஸட்ரா. இதுக்கப்புறம் வந்து 3 கண்டினியூஸிங்காக வந்துட்டுருக்கு அப்படின்றது மீனிங். சரிங்களா? இப்போ கழித்தல்னும் போது நமக்கு மைனஸ்.
இப்போ கழிக்கலாமா? 10x minus இங்கே இது மேலே 1, ஒரு எக்ஸு. 10x 10லேருந்து 1 போயிடுச்சுன்னா 9. இப்போ 9x equal, இது கழிக்கணுமா? 3ல் 3 போச்சுன்னா 0, 3ல் 3 போச்சுன்னா 0, 3ல் 3 போச்சுன்னா 0, 3 இங்கே 0 இருக்குது. 0வால் கூட்டினாலும் கழிச்சாலும் அதே நம்பர் தான் கிடைக்கும். அப்போ 3 அப்படியே வந்துடும். புள்ளிக்கு இந்த பக்கம் 0 வர்றதுனால நம்ம 0 போட வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? இதுக்கப்புறம் எத்தனை 3 வந்தாலும் இந்த 3 3 எல்லாமே நமக்கு 0 ஆகிடும். அப்போ அதுக்கு முன்னே இருக்க ஒரு 3 மட்டும் எழுதுனா போதும். இங்கே நமக்கு எக்ஸோட மதிப்பு தானே வேணும். அப்போ எக்ஸை மட்டும் வச்சுட்டு இங்கே பெருக்கல்ல இருக்கிற 9 ஈக்குவல் இந்த பக்கம் வந்தால் வகுத்தில் மாறுமா? பெருக்கல் இருக்கிறது வகுத்தில் வரும். 3/9 கேன்சல் பண்ணால் 1 3 3 3 9. அப்போ எக்ஸின் மதிப்பு என்ன? 1/3. பிளாக்ல கொடுத்துக்கோங்க. அப்போ எக்ஸோட மதிப்பு 1/3ன்னா இப்போ நம்ம 0.3 பாரை தான் நம்ம வந்து எக்ஸ்ன்னு எடுத்திருக்கோம். அப்போ எக்ஸுக்கு பதில் இங்கே 0.3 பார் எடுத்துக்கலாமா? இதை வந்து நம்மளுடைய என்ன கேட்டிருக்காங்க? பின்ன வடிவத்தில் மாற்ற சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ 0.3 பாரோடைய பின்ன வடிவம் 1/3. சரிங்களா? இப்போ அடுத்து பாருங்கள், செகண்ட் சப்ரிவேஷன் என்ன கொடுத்துருக்காங்க கொஷின்? 2.124 மேலே பார் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்னா இந்த 1 2 4 திருப்பி திருப்பி ரிப்பீட்டடாக நம்பர்ஸ் வரும் அப்படின்றது மீனிங். ஃபஸ்ட் என்ன பண்ணலாம், கொடுத்துருக்க இந்த டேர்ம் வந்து எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். எக்ஸ் ஈக்குவல் 2.124 மேலே பார். எங்கள் புள்ளிக்கு அந்த பக்கம் இருக்கிற வந்து நம்ம சிங்கிள் டிஜிட்டில் தான் கவுண்ட் பண்ணணும். சரிங்களா? அப்போ எக்ஸ் ஈக்குவல் 2.124 திரும்ப 1 2 4 திரும்ப 1 2 4 இதே போல் எக்ஸட்ரா வந்துகிட்டே இருக்கும் அப்படின்றது மீனிங். நமக்கு புள்ளிக்கு இந்த பக்கம் என்ன 1 2 3 3 டிஜிட் கொடுத்துருக்காங்க. அப்போது 1000தால் எடுக்கணும். சரிங்களா? அப்போது 1000தால் இருபுறமும் பெருக்கலாமா? அப்போ 1000 இன்ட்டு எக்ஸ், அதே போல் இந்த பக்கமும் 1000 இன்ட்டு 2.124 1 2 4 1 2 4 இதே போல் எக்ஸட்ரா வரும். சரிங்களா? இப்போ 1000 இன்ட்டு எக்ஸு 1000 எக்ஸு. அதே போல் 1000த்துக்கு கூட அந்த டைம் நம்ம பெருக்கும் போது இங்கே 3 ஸ்தானம் இருக்கா? இப்போ 3 ஸ்தானம் தள்ளி நமக்கு புள்ளி வருமா? என்னது இது கூட நம்ம பெருக்குனா 3 0 பின்னாடி ஆட் ஆகும். அப்போ 3 ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கும் போது நமக்கு புள்ளி இந்த இடத்துல வரும். இப்போ 2124.124 124 இதே போல் எக்ஸட்ரா வந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? இப்போது சமன்பாடு 1ன்னும் இந்த டேர்ம் இங்கே சமன்பாடு 2ன்னு எடுக்க போகிறோம். சமன்பாடு 2லேருந்து 1 கழிக்கலாமா?
சமன்பாடு 1லிருந்து 2லிருந்து 1ஐ கழிக்க லெட்டரில் எழுதிக்கிட்டாலும் சரி, இல்லை இந்த மாதிரி சிம்பிளில் போட்டுட்டாலும் சரி. சரிங்களா? ஃபஸ்ட்டு ரெண்டாவது சமன்பாடு என்ன? 1000 x equal 2124.124124 etcetera இதே போல் வரும். அடுத்து ஒன்றாவது சமன்பாடு என்ன? எக்ஸ் ஈக்குவல் 2.124124 124 எக்ஸட்ரா இதே போல் வரும். இப்போ கழிக்கணும். இப்போ கழிச்சல் குறி தானே வருங்க. 1000த்துலேருந்து இங்கே எதுவுமே இல்லை, 1 1 கழிச்சிட்டா நமக்கு என்ன வரும்? 999 வருமா? எக்ஸு ஈக்குவல் அதே போல் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி டேர்மிங்கை எப்படி வந்து கழிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கழிக்க சைடில் கொடுக்குற தேவையான பென்சில் எழுதிக்கோங்க. மேலே என்ன இருக்குது? 2124.124124 எக்ஸட்ரா அதே நம்பர் தான் வரும். அதே போல் கீழே கொடுத்துருக்காங்க 2 புள்ளின்னு கொடுத்துருக்காங்களா கீழே? அப்போ இந்த 2 இந்த புள்ளிக்கு நேரம் அந்த புள்ளி வைக்கணும். 2 எங்கே வரும்? இங்கே தான் வரும். 1 2 4 1 2 4 எக்ஸட்ரா வருமா? அப்போது 4 4 கேன்சல் ஆயிரும். 2 2 1 எல்லாமே நமக்கு 0 ஆயிரும். அந்த இடத்துல ஃபுல்லாகவே நமக்கு 0. 4 2 போச்சுன்னா 2, இந்த 2 அப்படியே வந்துடும். 1 2. இப்போ இந்த பக்கம் இருக்கிறது ஃபுல்லாக நமக்கு 0 ஆயிருதான். அப்போ நமக்கு 0 புள்ளிக்கு இந்த பக்கம் 0 வரதுனால நம்ம போட தேவையில்லை. இப்போ என்ன வரும் நமக்கு மீதி? முன்னே இருக்கிறது 2122, இந்த நம்பர்ஸ் மட்டும்தான் வரும். எக்ஸோ மதிப்பு மட்டும்தான் வேணும். இப்போ எக்ஸை மட்டும் இங்கே வச்சுட்டு பெருக்கலுக்கு 999 ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வந்துச்சுன்னா வகுத்தில் மாறுமா? அப்போ 2122 டிவைட் பை 999. சரிங்களா? இப்போ நம்ம எக்ஸு 2.124 பார் இதுக்கு பதிலாக நம்ம எக்ஸ்ன்னு எடுத்தோம். இப்போ திரும்ப அந்த நம்பரையும் அப்ளை பண்ண போகிறோம். 2.124 பார் ஈக்குவல் 2122 டிவைட் பை 999. சரிங்களா? இது பின்ன வடிவம் பார்த்தீங்கன்னா 2122 டிவைட் பை 999. மறக்காமல் பிளாக்கில் கொடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம இதுக்கு மேலே இதை வந்து நம்ம சுருக்க முடியாது அந்த பின்ன வடிவத்தில் இருக்கிறத. சரிங்களா? அடுத்து பாருங்கள், தேர்ட் சப்டிவிஷன் என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க நமக்கு? 0.45. இங்கே நமக்கு 5க்கு மேலே மட்டும் பார் கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த 5ன்ற நம்பர் திரும்ப திரும்ப வரும் அப்படின்றது மீனிங். ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க டைம் எக்ஸ் எடுத்துக்கலாமா? எக்ஸ் ஈக்குவல் 0.45 மேலே பார். இந்த எக்ஸ்ன்றது வந்து நாமளாக எடுத்துக்கிறது. இப்போ இது பிரித்து எழுதும் போது எக்ஸ் ஈக்குவல் 0.45555 இதே இப்போ எக்ஸட்ரா வந்துகிட்டே இருக்கும். இப்போ உங்களுக்கு புள்ளிக்கு இந்த பக்கம் பாருங்கள், ஸ்டார்டிங்க இப்போ ஒரு இலக்கத்துக்கு மேலே தான் கோடு இருக்குது, பார். சரிங்களா? அப்போ 10 கொண்டு பெருக்கணும். 10ஆல் இருபுறமும் பெருக்க. ஃபுல் ஃபார்மில் எழுதிக்கோங்க. 10ஆல் இருபுறமும் பெருக்குமே. நமக்கு இந்த பார் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இது எத்தனை இலக்கத்துக்கு மேலே இருக்கோ அத்தனை இலக்கம் நீங்கள் கீழே வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். 10ஆல் பெருக்கும் போது 10 இன்ட்டு எக்ஸு 10 எக்ஸ்னு வருமா? அதே போல் 10 இன்ட்டு 0.4555 எக்ஸட்ரா வந்துகிட்டே இருக்குது. இப்போ ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி 10ஆல் இருக்கா? ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வரும்போது புள்ளி இங்கே வரும் நமக்கு. என்ன ஆகும்? 4.5ன்னு வருமா? 5 5 5 இதே போல் எக்ஸட்ரா வந்துகிட்டே இருக்கும். இப்போ இதை வந்து சமன்பாடு 1ன்னும் இந்த டேர்மை சமன்பாடு 2ன்னு எடுக்க போகிறோம். இப்போ சமன்பாடு 2 வந்து 1ஆல் கழிக்கணும். இப்படி 2 போட்டு ரவுண்ட் பண்ணால் அதுக்கு மீனிங் வந்து சமன்பாடு, 1 போட்டு ரவுண்ட் பண்ணால் அதுக்கு மீனிங் சமன்பாடு. சரிங்களா? இப்போது ரெண்டாவது சமன்பாடு என்ன? 10x equal 4.555 etcetera. அதே போல் ஒன்றாவது சமன்பாடு என்ன? எக்ஸ் ஈக்குவல் 0.4555 எக்ஸட்ரா. கழிக்கலாமா? 10 எக்ஸ்லேருந்து ஒரு எக்ஸை கழிச்சிட்டா மீதி நமக்கு 9 வரும். அப்போ இங்கே 9 எக்ஸு ஈக்குவல் இங்கே என்ன இருக்குது? 4.555 இருக்குது. இங்கே 0.4555 இருக்கா? இப்போ 5 5 இங்கே கேன்சல் ஆகிடும். இங்கே மட்டும் பாருங்கள், 5 4 5 4க்கு போயிடுச்சுன்னா 1 புள்ளி இங்கே 4 இருக்குது, இங்கே 0 இருக்குது. 0வால் கழிச்சாலும் கூட்டினாலும் அதே மதிப்பு தான் கிடைக்கும். அப்போ 4 4.1 வருமா? நமக்கு எக்ஸோட மதிப்பு மட்டும் தான் வேணும். இப்போ எக்ஸை மட்டும் வச்சுட்டு இங்கே பெருக்கல் இருக்கிற 9 ஈக்குவலுக்கு அந்த பக்கம் வந்துச்சுன்னா வகுத்தில் மாறும். 4.1 டிவைட் பை 9. சரிங்களா? இது எக்ஸின் மதிப்பு. இதை வந்து நம்ம பின்ன வடிவத்தில் மாற்றும் போது புள்ளிலாம் மாற்றணும். அப்போ புள்ளிலாம் மாற்றலாமா? ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்கா? இப்போ என்ன பண்ணணும்? 10ஆல் ஒரு ஸ்தானம்னா 10, மேலேயும் கீழேயும் பெருக்கணும். அப்போ 4.1 இன்ட்டு 10ன்னா என்ன வரும் நமக்கு? 0 0 1 பெருக்கும்போது 1 4. அப்போ 4 1 0. ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சா 0 கேன்சல் ஆகிடும், 41 மட்டும் வரும். 41 டிவைட் பை 9ஐயும் 10ஐயும் பெருக்குனா 90. இப்போ எக்ஸின் மதிப்பு என்ன? 41 டிவைட் பை 90. சரிங்களா? அப்போ எக்ஸ் ஈக்குவல் 41 பை 90. இப்போ எக்ஸை நம்ம எதுக்கு பதிலாக எடுத்தோம்? இந்த 0.45 மேலே பார் இந்த டேர்ம் பதில் நம்ம எடுத்தோம். திரும்ப நம்ம அதே வேல்யூ இங்கே அப்ளை பண்ணிக்கலாம். அப்போ 0.45 பாரோடைய பின்ன வடிவம் என்ன? 41 டிவைட் பை 90. பிளாக்ல கொடுத்துக்கோங்க.
ஃபோர்த் சப்டிவிஷன் பாருங்கள், 0.568. நமக்கு 6க்கும் 8க்கும் மேலே மட்டும் நமக்கு இங்கே பார் கொடுத்துருக்காங்க. அப்போ 6ம் 8ம் திரும்ப திரும்ப வரும் அப்படின்றது அர்த்தம். ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க டேர்ம் நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். எக்ஸ் ஈக்குவல் 0.568. 6க்கு 8க்கு மட்டும் பார். சரிங்களா? இது பிரித்து எழுதும்போது நமக்கு என்ன வரும்? 0.56866868 இது திரும்ப திரும்ப இந்த நம்பர் ரிப்பீட்டடாக வந்துகிட்டே இருக்கும் அப்படின்றது மீனிங். சரிங்களா? ஏன்னா எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். சமன்பாடு 1ன்ட்டு. இப்போ நமக்கு ரெண்டு இலக்கத்துக்கு மேலே கோடு இருக்குது. அப்போ 100. 100ஆல் வந்து இருபுறமும் பெருக்கலாமா? 100ஆல் இருபுறமும் பெருக்க ஃபுல் ஃபார்மிங்கில் எழுதிக்கோங்க. இப்போ என்ன வரும்? 100 இன்ட்டு எக்ஸ்ன்னு வருமா? ஈக்குவல் 100 இன்ட்டு 0.568686868 எக்ஸட்ரா வந்துகிட்டே இருக்கும். 100 இன்ட்டு எக்ஸு 100 எக்ஸு ஈக்குவல் இப்போ 100. அப்போ ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சா நமக்கு இங்கே புள்ளி வருமா? அப்போ 5 6 56.86 86 8 6 8 இதே போல் எக்ஸட்ரா நமக்கு வந்துகிட்டே இருக்கும் அப்படின்றது மீனிங். இதை நம்ம சமன்பாடு 2ன்னு எடுத்துக்கலாம். இப்போ சமன்பாடு 2லேருந்து சமன்பாடு 1 கழிக்க போகிறோம். ரெண்டாவது சமன்பாடு என்ன? 100 எக்ஸு ஈக்குவல் 56.8686868 எக்ஸட்ரா வந்துகிட்டே இருக்கும். கீழே எக்ஸு எக்ஸ் ஈக்குவல் என்ன கொடுத்துருக்காங்க? 0.568686868 இது இப்போ எக்ஸட்ரா வந்துகிட்டே இருக்கும். இதை கழிக்கணும். 100 எக்ஸ்லேருந்து ஒரு எக்ஸ் போயிடுச்சுன்னா 99 எக்ஸு ஈக்குவல். இதை நம்ம எப்படி ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 56.86868ன்னு இருக்கா எக்ஸட்ரா. இங்கே கீழே இந்த புள்ளிக்கு நேராக தான் புள்ளி வைக்கணும். இன்னும் ஒரு 0 வருமா? 0 இங்கே புள்ளி வந்து 5 6 8 6 8 இதே இப்போ எக்ஸட்ரா இதுவும் வந்துகிட்டே இருக்கும். இந்த டைமிங் ஃபுல் நமக்கு 0 ஆயிரும். 8ல் 5 போச்சுன்னா 3 புள்ளி அப்படி வந்துடும். 0 6 0வில் கழிச்சாலும் கூட்டினாலும் அதே தான் கிடைக்கும். அப்போ இங்கே 6 இங்கே 5. அப்போ 56.3 வருமா? பெருக்கலுக்கு இருந்த டைம் ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வந்துச்சுன்னா வகுத்தெல்லாம் மாறும். ஏன்னா நமக்கு எக்ஸோட மதிப்பு மட்டும்தான் வேணும். இப்போ எக்ஸ் ஈக்குவல் 56.3 டிவைட் பை 99. இந்த புள்ளி நம்ம ரிமூவ் பண்ணணும். இப்போ ஒரு ஸ்தானம் இருக்கா, 10ஆல் பெருக்கலாமா? ரெண்டு பக்கமும் 10ஆல் மேலேயும் கீழேயும் பெருக்கணும். அப்போ பெருக்குனா ஒரு ஸ்தானம் தள்ளி பாருங்க, 5 6 3 0 பெருக்கும்போது வருமா? 10ஆல் பெருக்குனா ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சு 0 கேன்சல் ஆயிரும். இப்போ என்ன ஆகும்? 563 டிவைட் பை 99.
இது எக்ஸின் மதிப்பு. இப்போது நம்ம 0.568 மார்க் மேலே தான் நம்ம எக்ஸ்ன்னு எடுத்தோம். திரும்ப நம்ம அதே நம்பர் கொடுத்துக்கலாமா? 0.568, 6க்கும் 8க்கும் மேலே மட்டும் பார் வரும். இதனுடைய பின்ன வடிவம் என்ன? 563 டிவைட் பை 99. மறக்காமல் பிளாக்கில் கொடுத்துக்கோங்க.